காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம். ரிஷபம் இந்த கோச்சாரத்தில் நல்ல ஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் நிவர்த்தி ஸ்தானத்தில் பயணிக்கிறார். அப்போ உங்கள் ராசி அதிபதி வலுப்பெறும். வேலையை பற்றி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழு மற்றும் எட்டில் பயணி. குரு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் என்னென்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி வேறு. இந்த லாபத்தை என்ன பண்ண வக்ர நிவர்த்தி அடைஞ்சதான் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சால் Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு வக்ர பயிற்சி, அது இல்லாமல் சனி வக்ர நிவர்த்தி, புதன் என்ற கிரகங்கள் பல பக்கம் பயணிக்குது. வக்ரம் பெறுறது, மீண்டு வர்றது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பஞ்சமஸ்தானாதிபதி அவரோட செய்யும் இந்த கோச்சார காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட யோக பலன்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வேண்டாம், ஒதுங்கி நில்லுங்கன்னு சொல்லக்கூடிய அம்சத்தில் இருக்குது. அது தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இது உங்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுக்கக்கூடிய வீடியோ. ரொம்ப துல்லியமாக எழுதியிருக்கேன், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம். ரிஷபம் இந்த கோச்சாரத்தில் நல்ல ஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் நிவர்த்தி ஸ்தானத்தில் பயணிக்கிறார். அப்போ உங்கள் ராசி அதிபதி வலுப்பெறும் காலகட்டத்தில் அவ்வளோ விஷயங்கள் நடவடிக்கையாக இருக்குது. முதல்ல கணவன் மனைவி அந்யூன்யம். அப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை பிரிவினை இருக்கிறவருக்கும் அந்யூன்யம் உண்டு. இல்லை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகங்கள். திருமண யோகம் எப்போ தான் இந்த ராசிக்கு ரிஷபத்துக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டுருந்த கேள்விக்கு பலாபலன் வந்தாச்சு. சில காலமாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், எல்லாமே நடக்குது. ஆனால் அக்யூரசி வர முடிய மாட்டேது அப்படின்னு புலம்புனது. குறிப்பாக இவங்களுக்கு அந்த வண்டி வாகனங்கள், வீடு, ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ், ஸ்கின் சம்மந்தப்பட்டது வந்தது, ஒரு அலர்ஜி மாதிரி வந்தது, இதெல்லாம் இப்போ அதோட என்னன்னு பார்ப்போம். அதெல்லாம் இப்போ தான் மாறக்கூடிய ஸ்டேஜ். முதல்ல திருமணம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டதற்கு திருமணம் பார்க்கும்போது ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம் தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள் பார்த்துட்டு வருகின்ற வரன் இந்த திசையில் வரும், எந்த மாதிரி காம்பினேஷனில் பார்த்தா நல்லாயிருக்கும். திருமணத்தை பொருத்தம் பார்க்கும்போது ஒரு சில ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்க வேண்டி வரும். ஒரு சில ஜாதகம் பெண் ஊரில் வைங்க, ஆண் ஊரில் வைங்க, இந்த சூட்சமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணும் பொழுது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். கல்யாணமான அந்த நேரம், அந்த தேதி, எந்த ஊர் எடுத்து ஒரு ஜாதகம் போட்டு வச்சுக்கோங்க. அதான் கணவன் மனைவியோடது. க்ளீனாக சொல்லிடலாம். அங்கேயே திருமண வாழ்க்கை இருக்கா இல்லையான்னு தெளிவாக தெரிஞ்சிடும். இது இறைவன் செயல். இப்போ பொருளாதார ரீதியாக பணம் கொடுத்த பணம் வராது, கவனமாக இருங்க. ஆல்ரெடி கொடுத்த பணத்தை மட்டும் வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி கொடுத்த பணம் எதாக இருந்தால் பிரித்து பிரித்து வாங்கலாம்.
அவள் பெரியவங்களாம் பணம் வெளியே அவசரப்பட்டு எதுவும் கொடுக்க வேண்டாம். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதும் பார்த்தே பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேள்வி வரும், என்ன சார் நல்லா தானே சார் இருக்குது, சனி சனி லாபஸ்தானத்தில் இருக்குது, வர வேண்டிய பணங்கள் ஓகே, கொடுத்தால் வராது இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய. ஏன்னா ரெண்டாம் அதிபதிங்கிற அந்த கிரகம் ஆறில் போய் வக்ரம் பெற்று நிற்கும் பொழுது இவ்வளோ சிறப்பாக இல்லை. இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும். அப்போ நியரஸ்ட் ஜனவரி வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் கவனம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருங்க, இதாங்க இதில் ஹைலைட்டு. குடும்ப ரீதியாக சொந்த பந்தங்கள் இருந்தாலும் சரி, இவ்வளோ கருத்து வேறுபாடு, பேச்சுவார்த்தை இல்லை, ரொம்ப நாளாக தெரிந்தவர்கள் திரும்பி வருவார்கள். சொந்த குல குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் வருகிற காலகட்டம் இது உங்களுக்கு ஒரு இது அவேர்னஸை கொடுக்கும். சரி, வேலையை பற்றி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழு மற்றும் எட்டில் பயணிக்கிறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஆனால் அந்த ராசி வேலையை முதல்ல எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னா, வேலை போயிடுமோ, பிரச்சனையாயிருமோ, மேலதிகாரிகள் சண்டை வந்துருமோ, ஏண்டா இருக்கோங்கிற மாதிரி இருந்தது. போட்டு கசக்கி பிழியப்பட்டது இந்த ரிஷபம். ரிஷபத்துக்கு போராடி போராடி தப்பிச்சு நிற்கிது. ஒரு சிலர் பாவம் வேலையை விட்டுட்டாங்க, அது சூழ்நிலை. பட் அதுக்கு பரிகாரங்கள் நிச்சயமாக உண்டு. பொது பரிகாரம் கொடுக்குறேன். இது உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து கொடுக்கும்போது அவ்வளோ துல்லியமாக இருக்கும். கவனமாக தான் பயணிக்கணுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சுப கிரகங்கள் எந்த பார்வையும் இல்லை. பட் தீய கிரகம் பார்க்கல, அதனால தான் மீட்டு கொண்டு வந்துடுறோம். டைம் பீயிங்காக உங்களுக்கு இப்போ ஒரு பரிகாரம் பண்ணால் நிச்சயமாக மாற்றம் வரும். முருகர் திருக்கல்யாணம் அது முடிஞ்சு போச்சு. அப்போ முருகர் திருக்கல்யாணம் மாதிரி பார்க்கலாம். இப்போ ஏதோ ஒரு கணவன் மனைவி அந்த திருக்கல்யாணங்கள் சம்மந்த திரும கல்யாணம் பொதுவான திருமண காலகட்ட திருமண ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வாங்க. இது ஒரு எளிமையான பரிகாரம். அப்போ வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற முருகர் வழிபாடு கொஞ்சம் வேலை வாய்ப்புக்கு தக்க வைக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இப்போ வேலை வேலையில் போட்டி எதிரிகள் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் சக்ஸஸ் ரேட்டை வெளியே சொல்ல வேண்டாம். இது முக்கியமான விஷயம். இப்போ போய் பூர்வீக விஷயம் பேசலாம். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பேசக்கூடிய காலகட்டம் அல்ல. பூர்வீக விஷயங்களை இப்போ தொடவே கூடாது. அதான் ஜனவரி தாண்டி பார்த்துக்கலாம். இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, ஆல்ரெடி ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ பூர்வீக சம்மந்த பெண்டிங்கை தான் அது திருப்பி வந்துடும். அதனால் பொறுமையாக காக்க வேண்டிய காலகட்டம். இந்த குரு பார்த்திங்கன்னா, குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் என்னென்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி வேறு. இந்த லாபத்தை என்ன பண்ணால், லாபத்தை இப்போ தான் வீட்டுக்கு கொண்டு வர வேண்டிய காலகட்டம். லாபங்கள் வந்ததை வீட்டுக்கு கொண்டு வரும். லாபம் எதுனா, தொழிலில் லாபமாக சொல்லலாம், இன்சூரன்ஸ் லாபமாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட் நிறைய பேர் சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஷேரில் போட்டுட்டு விற்றுட்டு பணம் எடுக்கிற காலகட்டம். இந்த நகையில் நகையை விற்கலாமா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்போ லாபங்கள் உண்டு. லாபம் சம்மந்தப்பட்ட சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட அற்புதங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற ஒரே ராசி இந்த ராசி தான். ஒன்பது பத்து சனியாக வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பயணிக்கும் காலகட்டத்தில் தலைமை பொறுப்புண்டு. உங்கள் சபைகள் சங்கத்தில் உங்களுக்கு ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஈவன் பெண்களுக்கு இந்த ராசிக்காரங்க பொதுவாக நேரம் கலகலப்பாக பேசக்கூடியது, பேச்சால் கவரும் திறமை கொண்டவங்க.
இவங்க பேசியே பல விஷயத்தை சாதிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ லாபகரமாக இருக்கக்கூடிய தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கங்க, நல்லபடியாக இருக்கும். இப்போ இந்த சனி வங்கர நிவர்த்தி அடைஞ்சது தான் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா சனி வங்கர நிவர்த்தி அடைஞ்சால் தடைப்பட்டதெல்லாம் நடக்குங்க. சில காலமாக ஒரு சிலர்லாம் தொழில் பண்ணலாமா வேண்டாமா, அவசரப்பட்டு எடுத்துட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமா, இன்னும் பல குழப்படி. இப்போ அதெல்லாம் மாறுது. அப்போ லாபம் உண்டு. மாணவர்கள் பொதுவாக வீட்டில் உட்காந்து படிக்க வாய்ப்பு குறைவு, அதனால் டியூஷன் போயிடணும். யாராவது பேரண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த குழந்தைய டியூஷன் அனுப்பி எக்ஸ்ட்ரா கோச்சிங் படிக்கணும். மாறிக்கிட்டே இருக்கும், படிப்பாங்க, கம்மியாகும், ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டு இருக்கும். நல்லா பையன் எக்ஸ்பிளைன் பண்ணுவான், பேப்பரில் பார்த்தா எழுதியிருக்க மாட்டான், அப்படி கேர்லெஸ் மிஸ்டேக்கில் போயிடும். அப்போ எதனால் அப்படின்னு பார்த்தா போய் பார்க்கணும். பார்த்தா ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக், அவனுக்கு அந்த டீச்சர் பிடிக்கலையா இது இப்படி கொஞ்சம் அப்பப்போ அந்த மாதிரி ரிஷபராசி பசங்கக்கிட்ட மட்டும் பேரண்ட்ஸ் பேசிக்கிட்டே இருக்கணும். இதே இது ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ, பிறமொழி லாங்குவேஜஸ், வெளிநாடு படிக்கிறது சூப்பராக இருக்குது. இப்போ இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் காலகட்டம் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இப்போ ஹெல்த் அது சம்மந்தப்பட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரே விஷயம் என்னென்னா, நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், மாடர்ன் பாத் எக்ஸ்ப்ளோரிங் வேதிக் அஸ்ட்ராலஜின்னு. இந்த ஃபண்டமெண்டல் புக்கு அவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்கேன். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, என்ன பாருங்கள். இப்போ ஹெல்த் சம்மந்தப்பட்டதை பார்ப்போம். பொதுவாகவே இந்த குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல காலம். குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்க குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. நிறைய பேர் குழந்தையை தள்ளி போட வேண்டாம். இந்த ராசிக்கு குழந்தை பிறந்த பின் தான் யோகம் அதிகம். திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் யோகம், குழந்தை பிறந்த பின். இப்போ குழந்தையை தள்ளி போடக்கூடாது, இறை வழிபாடுகள் தள்ளி போடக்கூடாது, பூர்வீக சொந்த பந்தங்களுக்கு ஏதோ ஒன்று டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் இந்த ராசிக்கு யோகங்கள். தந்தை என்ன தொழில் செய்தாரோ அதே தொழிலை எடுத்து செய்தால் இந்த ராசி ஜெயிச்சிருது. சார் அந்த படிச்சிங்க படிக்கல அது வேறு, தந்தை செய்த தொழிலை செய்யக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக தொழிலாக வேலையான்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு சொல்லுவோம், உங்களுக்கு வேலை தாங்க செட் ஆகும், தொழில் இல்லை. தொழில் தான் செட் ஆகும், வேலை இல்லை. இன்றைக்கி பார்த்த ஒரு அவங்க தலைமுறை தலைமுறையாக தொழில் பண்ணுறாங்க. தம்பி ஜாதகத்தில் தம்பி உனக்கு தொழில் அம்சம் இல்லை, ஆனால் நிர்வாக திறமை இருக்குது. உங்கள் மனைவி பேர்லேயோ இல்லை அம்மா அப்பா பேர்லேயோ போட்டுட்டு நீ ப நிர்வாகம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு. அந்த அப்பா பையன் அவங்க அம்மா அந்த இவங்க வந்தது அவங்க சொல்கிறாங்க, என் பையனுக்கு ரெண்டு தொழில் வச்சு கொடுத்து ரெண்டுமே ஜீரோ ஆக்கிட்டான். அவன் பேரில் கார் வாங்கி கொடுத்தேன், கிரெட்டா கார். அந்த கிரெட்டாவும் ஆக்சிடென்ட் பண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு. தம்பி பேரில் சொத்துல எதுவும் நிற்க மாட்டேதுங்க, அதனால் அம்மா பேரில் இல்லை ம வந்த மருமக பேரில் தான் எழுதலான் இருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ மருமக பேரில் தொழில் ஆரம்பித்து அவங்க பார்த்துக்கிட்டுங்க, அவங்க லைஃப்பை பார்த்துக்கிட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பேரண்ட்ஸ் அவன் பையனுக்கு பண்ணி பண்ணி இப்போ ஜாதகம் தெரிஞ்சிடும் இது தொழில் அப்படிங்கிறது. அப்போ யாருக்கு நல்லா இருக்கும் அவங்க பார்க்கணும். ராசிக்கு நகை சம்மந்தப்பட்டது, பெண்கள் சம்மந்தப்பட்டது, இந்த பொட்டிக் ஷாப் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. மருத்துவ செலவுகள், ராசிக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்காங்க. மாற்றி மாற்றி இருமல், சளி, தொந்தரவுன்னு வயசானவங்க மூட்டு பிரச்சனை இல்லை, அதில் மூட்டில் சர்ஜரி இருக்குமா இல்லையான்னு நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இந்த லங்ஸு ஹார்ட்டில் பயந்தது பல பேருங்க. இந்த ரிஷபத்தில் சின்ன ஒரு கேஸ் ட்ரபிள் தான் வந்து அது அந்த கால நா நாலாம் இடத்துல இருக்கிற அந்த கேதுவோட தாக்கம் தான்.
இப்போ ஹெல்த்து இவ்வளோ பிரச்சனை இருந்து இப்போ கொஞ்சம் நல்லபடியாக வருது. ஹெல்த் பயப்படுறது மாதிரி இல்லை, பட் இந்த ஏஜ்டு பர்சன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்காங்க. உங்களுக்கு நிச்சயமாக வழிபாடாக வழிபாடு நிச்சயம் முக்கியம், தேவை. இப்போ நீங்கள் வழிபட வேண்டியது அந்த கல்யாணத்துக்கு சொன்னேன், ஆனால் புது கடவுளாக நான் உங்களுக்கு வழிபட வேண்டியது மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனை தரிசனம் செய்ய செய்ய இந்த ராசி ஜெயிச்சிடும். அடுத்து இந்த ராசிக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க வருவதே காவல் தெய்வம். அது சப்தக்கன்னியாக இருக்கலாம், கருப்பனாக இருக்கலாம், உங்கள் ஊர் பக்கத்து எல்லை தெய்வங்கள், எல்லை காவல் தெய்வத்தை கும்பிட ஜெயிச்சிருவீங்க. ரைட். கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பார்க்கணும் அப்பாயின்மெண்ட்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.